இந்த தலைவர் தளபதி அவருடைய சொல்லுக்கிணங்க இன்று காலை நாங்க தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி பதிவு பண்றதுக்குண்டான பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கிறோம் கொடுத்துருக்கோம் மீதி எல்லாமே எங்க தலைவர் அவர்கள் அறிக்கையில விவரமா எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் நீங்க உங்களுக்கு தெரியும் அதுபடி நாங்கள் நடந்தோம் இன்னைக்கு இது பண்ண அறிக்கையில் முக்கியமாக ரெண்டு வார்த்தை வந்து சமதார அரசியலில் நிகழ்வு இருக்கு அதுல முக்கியமான வந்து ஊழல் மறைந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால் நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிரிவு பற்றம் அரசியம் என்று இருபுறமும் மக்கள் வந்து அவதிக்குள்ளாகி இருக்கன்னு சொல்லியிருக்காங்க இது யாரை குறித்து தான் நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம் இது எல்லாமே இனி மேல்பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம் அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க அவங்க அதுக்கு தகுந்த அதுக்குண்டான பதில சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும் தலைவர்களுடைய அனுமதி பெற்றுதான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியுடைய ரசிகர்கள் தலைவருக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள் எல்லா இடத்திலையுமே ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் வந்து அரசியலா விஜயகாந்த் ஆயுதம் தலைவர் எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் முடிவு பண்ணுவாரு தலைவர் தான் சொல்லுவாங்க விஜயகாந்த் கூட வந்து அரசியலத்தை ஆரம்பித்தாங்க